ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஜூன் ரெண்டாம் தேதிக்கான எபிசோடு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நினச்சின்னு பார்க்கலாம். தீபா பார்த்தீங்கன்னா சுயநினைவெல்லாம் இழந்து ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்தி சொல்கிறாங்க டாக்டர்கிட்ட, நான் தீபா வந்து வீட்டில் வச்சு பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து தீபா வந்து அவங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிடுறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போனதோட தீபா வந்து பெட்ஷீட்டெல்லாம் கிழிச்சி விட்டுட்டு ரொம்பவே பைத்தியம் மாதிரி பண்ணுறாங்க. கார்த்திக் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கார்த்தி பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழுதுகிட்டு இருக்காங்க தீபாவை நினச்சி. கார்த்தி அப்போ உடனே சொல்கிறாங்க அபிராமி கிட்ட, நான் இனிமேல் ஃபேக்ட்ரிக்கெல்லாம் போகல, எந்த வேலைக்குமே போகல, என்னோட தீபா தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு ஆனந்த் உடனே நீ சவாலில் தோத்துட்டுன்னு ஒத்துக்க அப்படின்னு கேட்குறாங்க கார்த்தியை பார்த்து. அப்போ உடனே அபிராமி பேசுகிறாங்க ஆனந்த்கிட்ட, என்ன தீபா வந்து இந்த நிலமையில இருக்கும்போது உனக்கு சொத்து தான் முக்கியமா அப்படின்னு அபிராமி வந்து ரொம்ப கோவத்தில் கத்துறாங்க. அப்போ உடனே ஆனந்த் சொல்கிறாங்க, எனக்கும் என் பொண்டாட்டி ரியாவுக்கும் அந்த சொத்து தான் முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு அபிராமி வந்து செம்மையாக கடுப்பாயிடுறாங்க. தீபா வந்து இந்த நிலமையில இருக்கா, அதனால் இப்போ சொத்தை பற்றியெல்லாம் எதையுமே பேச முடியாது. கார்த்திக் வந்து அவன் ஒன்றும் போட்டியிலேருந்தெல்லாம் தோக்கலை, தீபாவுக்கு இப்படி ஏற்பட்டதுனால அவன் வந்து எப்படி வேலைக்கு போக முடியும் அப்படின்னு அபிராமி கேட்குறாங்க. அதுக்கு உடனே ஆனந்த் சொல்கிறாங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது, அவன் போட்ட சவாலில் வந்து அவன் ஜெயிச்சானா ஜெயிச்சான்னு ஒத்துக்கிட்டோம், இல்லைன்னா தோத்தன்னு ஒத்துக்கிட்டோம். அப்போ உடனே அபிராமி கேட்குறாங்க, ஏன்ப்பா ஆனந்த் நீனும் என் வயிற்றுலான பிறந்த, கொஞ்சம் கூட ஈவி இறக்கமே இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்க, தீபாவுக்கு வந்து இப்படி ஆச்சுன்னு கொஞ்சம் கூட உனக்கு இறக்கம் இல்லையா? நான் கார்த்தி பாருங்க எப்படி கதறி அழுதுகிட்டு இருக்கேன்னு, இந்த நேரத்தில் வந்து நீ சொத்தை பற்றியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, இந்த அவன் பக்கத்தில் நிற்கிறா பாரு ஓடுகாலி ரியா, அவளுக்கு வந்து இந்த சொத்துலேருந்து கொஞ்சம் கூட கொடுக்க மாட்டேன், ஒரு துளி கூட நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு அபிராமி வந்து ஆனந்த்கிட்ட சொல்கிறாங்க. அப்போ உடனே ரியா கேட்குறாங்க, நான் வந்து ஆனந்தோட பொண்டாட்டி, எனக்கு இந்த சொத்துல வந்து எல்லா உரிமையுமே இருக்குது, நான் வந்து இந்த வீட்டோட மூத்த மருமக அப்படின்னு ரியா வந்து அபிராமி கிட்ட சண்டை போடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அபிராமி வந்து கன்னத்திலேயே அரைஞ்சிடறாங்க ரியாவை பலார்னு. வீட்டில் வந்து என்ன நடக்குதுன்னு தெரியாமல் ஆளுக்கு ஆளு சொத்து சொத்துன்னு அடிச்சுக்கிறீங்க அப்படின்னு அபிராமி வந்து ரொம்ப கோவத்திலேயே கத்துறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கோச்சிக்கிட்டு ரியா வந்து நேராக அவங்க ரூமுக்கு மாடிக்கு போயிடுறாங்க. ஆனந்த் பார்த்தீங்கன்னா ரியாவை பற்றி கன்வின்ஸ் பண்ணுறாங்க. ரியா நீ எதுக்கும் கவலைப்படாத, இந்த சொத்தை வந்து எப்படியாவது நான் உனக்கு வாங்கி கொடுத்துட்றேன், உனக்காக தானே நான் அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு ஆனந்த் சொல்கிறாங்க. ரியா பார்த்தீங்கன்னா ரொம்ப ஓவர் ஆக்டிங் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து ஒருத்தவங்க கால் பண்ணுறாங்க. அப்போ உடனே கார்த்திக் சொல்கிறாங்க, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் சித்த வைத்தியர் ஒருத்தர் இருக்கார், அவர் வந்து மூலிகைகளை கொடுத்து எப்பேற்பட்ட நோயையும் குணப்படுத்திடுவார், கண்டிப்பாக நம்ம வந்து அவர்கிட்ட தீபாவை கொண்டுட்டு போனால் தீபாவோட சுயநினைவை வந்து எப்படியும் பழையபடி நம்ம கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு கார்த்தி பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. கார்த்தி வந்து அவங்க பேசினது எல்லாத்தையுமே அபிராமி கிட்டையும் சொல்கிறாங்க. அபிராமி வந்து அதை கேட்டுட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மீனாட்சி மைதிலி அங்கே எல்லாருமே இருக்காங்க. அப்போ உடனே அபிராமி மீனாட்சி மைதிலி எல்லாருமே சொல்கிறாங்க, அப்போனா நம்ம தீபா வந்து இப்போவே காரில் அழைச்சிக்கிட்டு நேராக அந்த சித்தர் இருக்க கொல்லிமலைக்கு நம்ம போகலாம் அப்படின்னு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சித்தர் இருக்க அந்த மலைக்கு வந்து தீபாவை அழைச்சிக்கிட்டு மீனாட்சி மைதிலி அபிராமி கார்த்தி நாலு பேருமே கிளம்புறாங்க காரில். அப்போ உடனே மீனாட்சி கேட்குறாங்க கார்த்திகிட்ட காரில் போகும்போது, எப்படியும் தீபா வந்து குணப்படுத்திடலாம்ல? கண்டிப்பாக குணப்படுத்திடலாம் நீ, ஏன்னா அந்த சித்த வைத்தியர் வந்து எப்பேற்பட்ட இதையும் குணப்படுத்திடுவாராம், கண்டிப்பாக எனக்கு நம்பிக்கை இருக்குது, எல்லாருமே அதான் சொல்கிறாங்க. நம்ம தீபா வந்து அங்கே அழைச்சிட்டு போனால் நம்ம தீபாவோட சுயநினைவெல்லாம் எப்படியும் நம்ம வர வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீபா வந்து காரில் அழைச்சிக்கிட்டு போகிறாங்க. தீபா பார்த்தீங்கன்னா சுயநினைவெல்லாம் இழந்துட்டு ரொம்பவே பைத்தியம் மாதிரி பண்ணிக்கிட்டு வராங்க. அதை பார்த்துட்டு கார்த்திக் வந்து அழுதுகிட்டே தீபா அணைச்சிக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ரியா வந்து இந்த விஷயத்தை வந்து ஐஸ்வர்யா கிட்ட கால் பண்ணி போட்டு கொடுத்துட்றாங்க. இந்த மாதிரி தீபா வந்து ஒரு சித்த வைத்தியர்கிட்ட அழைச்சிட்டு போயிருக்காங்களா அப்படின்னு. அதை கேட்டு ஐஸ்வர்யா ரொம்பவே ஷாக்காயிடுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யாவை தான் காட்டுறாங்க. ரம்யா வந்து தீபா உயிரோட இருக்காளா இல்லை செத்துட்டாளா அப்படின்னு பார்த்துட்டு வரலாம்ட்டு அங்கேருந்து அவங்க கெட்ட புத்தியோட நேராக தீபா வீட்டுக்கு வராங்க.
தீபா வீட்டுக்கு வந்ததோட அங்கே எல்லாருமே சொல்கிறாங்க, தீபா வந்து இந்த மாதிரி சித்த வைத்தியர் பார்க்க அழைச்சிட்டு போயிருக்காங்க அப்படின்னு. அதை கேட்டுட்டு ரம்யா வந்து செமையாக சக்காயிடுறாங்க. அப்போ உடனே ரம்யா வந்து ரொம்பவே மட்டமாக யோசிக்கிறாங்க, தீபாவுக்கு வந்து பழைய சுயநினைவெல்லாம் திரும்பக்கூடாது, அதை வந்து நம்ம எப்படியாவது தடுக்கணுமே, போகிற வழியில் அந்த காரை வந்து ஏதாச்சும் பண்ணணுமே அப்படின்னு ரம்யா வந்து சதி வேலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அபிராமியை தான் காட்டுறாங்க. அபிராமி பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்டுட்டு போயிட்டு இருக்காங்க. தீபாவுக்கு வந்து எதுவும் ஆகக்கூடாது, என்னோட தீபா வந்து பழையபடி வந்துடணும் அப்படின்னு அபிராமி வந்து சாமி கிட்ட வேண்டிக்கிட்டே காரில் போயிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரம்யாவை தான் காட்டுறாங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, சே தீபா வந்து மிஸ் ஆகிட்டாலே என்ன பண்ணலாம், போகிற வழியில் வந்து அவளை ஏதாச்சும் பண்ணணுமே அப்படின்ட்டு ஐடியா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து ரம்யாவுக்கு வந்து ஐஸ்வர்யா கால் பண்ணுறாங்க. ஐஸ்வர்யா கால் பண்ணி ரம்யா கிட்ட சொல்கிறாங்க, அந்த ஜூஸில் வந்து மாத்திரையை கலந்து போட்டது நீ தானே எனக்கு தெரியும், அந்த தீபா வந்து காரை விட்டு அடித்ததும் கத்தியால் குத்த வந்தது எல்லாமே உன் ஆட்கள் தானே எனக்கு தெரியும், நான் எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னதோட ரம்யாவுக்கு வந்து தூக்கி வாரி போட்டுருது. அப்போ உடனே ரம்யா சொல்கிறாங்க, நான் இதெல்லாம் பண்ணலை, நீ எதுக்கு என் மேலே அபட்டமாக போய் சொல்கிற அப்படின்னு. ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா எனக்கு எல்லா உண்மையும் தெரியும், உன் வேலையை வந்து என்னக்கிட்டே காட்டாத, நானே பெரிய வில்லி, நீ எனக்கு வில்லியா அப்படின்னு கேட்குறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா சொல்கிறாங்க ரம்யா கிட்ட, இப்போ உன்னோட தீபா எங்கே போயிட்டுருக்கான்னு தெரியுமா, சித்தரை பார்த்து மூலிகை வைத்து மூலியமாக அவளோட பழைய நினைவுகளெல்லாம் கொண்டு வரதுக்கு தான் அவள் போயிட்டுருக்கா காரில், உன்னால் தடுக்க முடிஞ்சால் தடுத்துக்க அப்படின்னு ஐஸ்வர்யா வந்து ரம்யா கிட்ட வந்து ரொம்பவே ஏற்றி விட்றாங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா செம்ம டென்ஷனில் இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யாவோட பியூன் கேசவன் வந்து என்ன மேடம் இன்னைக்கு கார்த்தி ஆளே காணோம் அப்படின்னு கேட்குறாங்க ரம்யா கிட்ட. ரம்யா வந்து செம்ம கோவத்தில் இருக்கும்போது கேசவன் கன்னத்திலே பலார்னு அரைஞ்சிட்றாங்க. அரைஞ்சிட்டு ரம்யா சொல்கிறாங்க, உங்களுக்கு ஏதாவது வேலை இருந்தால் போய் பாருங்கள், தேவையில்லாமல் என் விஷயத்தில் வந்து மூக்க நுழைக்காதீங்க, இல்லைன்னா உங்களை வேலையை விட்டா நான் தூக்கிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு கேசவன் சொல்கிறாங்க, சாரி மேடம் நான் தெரியாமல் கேட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கேசவன் பார்த்தீங்கன்னா புலம்பிக்கிட்டே போகிறாங்க. இந்த ரம்யா மேடத்தை வந்து புரிஞ்சிக்கவே முடியலையே, கார்த்திக் இருந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க, கார்த்திகை பற்றி கேட்டாலும் அடிக்கிறாங்க, கேட்கலாலும் அடிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கார்த்திக் கூட வேலை பார்ப்பாங்களா மாணிக்கன் ஒரு லேபர், அவங்கள தான் காட்டுறாங்க. மாணிக்கண்ணை பார்த்தீங்கன்னா ஏன்ப்பா கார்த்தி வேலைக்கு வரல அப்படின்ட்டு எல்லா லேபர்ட்டுமே கேட்குறாங்க. எல்லா லேபருமே சொல்கிறாங்க எனக்கு தெரியலை அப்படின்னு. மாணிக்கண்ணன் வந்து ரொம்பவே குழப்பத்தில் இருக்காங்க, என்னாச்சு திடீர்னு நம்ம தேவசன முகம் வேறு வேறு மாதிரி இருக்குது, என்ன நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு ரொம்பவே குழப்பத்தில் இருக்காங்க மாணிக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரம்யாவை தான் காட்டுறாங்க. ரம்யாவை வந்து தீபா போகிற காரை நம்பரை கொடுத்து ஒரு ஆள்கிட்ட சொல்லி அனுப்புகிறாங்க, இந்த காரை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே போங்க, இந்த காரை வந்து பாதி வழியிலே அடித்து தூக்கிறீங்க, கார்த்தி உயிருக்கு மட்டும் எதுவுமே ஆக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அந்த டிரைவரை நீங்கள் சொல்கிற மாதிரியே நாங்கள் பக்காவாக ஹெச்சு போட்டு தூக்கிடுறோம் மேடம், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நாங்கள் நல்லபடியாக முடிச்சுட்டு உங்களுக்கு கால் பண்ணுறோம் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை வாங்கிக்கிட்டு கிளம்பிடுறாங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்காங்க. போடி தீபா போ, எப்படியும் நீ வந்து வரமாட்ட வீடு திரும்பி, உன்னோட கதையை வந்து போகிற வழியிலே நான் முடிக்கிறதுக்கு ஆள் அனுப்பிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து செம்ம சந்தோஷத்தில் இருக்கிறாங்க.